அன்பே மக்களே, என்னதான் நேத்துக்கான எபிசோட் கொஞ்சம் மொக்கையா இருந்தாலும் அந்த எபிசோட் லாஸ்ட்ல நம்ம சேதண்ணன் பண்ண விஷயம் என்னமோ தெரியும், எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அது மட்டும் இல்லாம சேதண்ணன் சொன்ன விஷயத்த வீட்டுக்குள்ள பல பேர் தப்பா புரிஞ்சுட்டு வீட்டுக்குள்ள பல பேர் பல விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்னமோ தெரியல, என்ன அப்படி பிடிச்சி இழுக்குது. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த வீடியோ தயவுசெய்து ஃபுல்லா பாருங்க. ஏன்னா நேத்து நைட்டு வீட்டுக்குள்ள பல பேர் பல விஷயத்த பண்ணிருக்காங்க. சேதண்ணன் சொன்னதோ என்னமோ ஒண்ணு, ஆனா இவங்க பண்றதோ என்னமோ ஒண்ணு. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட் ஃபன்னு பயங்கரமா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. நேத்துக்கான எபிசோட் லாஸ்ட்ல சேதன் என்ன சொல்லியிருந்தாரு, வீட்டுக்குள்ள நீங்க எல்லாருமே ஒரு மொட்டை கடிதாஸ் எழுதுங்கப்பா. எப்படி மொட்டை கடிதாஸ் எழுதுங்க? அந்த மொட்டை கடிதாசை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வீட்டுக்குள்ள யாரை பிடிக்கலையோ இல்ல யாருக்கிட்ட என்ன கருத்தை நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை அந்த மொட்டை கடிதாசில் எழுதுங்க. அந்த மொட்டை கடிதாசில நீங்க பேரை எழுத வேண்டாம், யார் எழுதுனீங்க அப்படிங்கிற விஷயத்தை போட வேண்டாம்னு சொன்னாங்க. ஏன்னா மொட்டை கடிதாசுனாலே அதான பேர் இல்லாம எழுதுறதுக்கு பேர் தான் மொட்டை கடிதாசு. அந்த வகையில வீட்டுக்குள்ள பல பேர் வந்து அந்த விஷயத்தை கரெக்டா புரிஞ்சுட்டு கரெக்டா எழுதுனாங்க. ஒருத்தர் மட்டும் அண்ணன் சொன்ன விஷயத்தை புரிஞ்சிக்காம அக்கா மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை அந்த லெட்டர்ல எழுதிட்டு இருக்காங்க. அண்ணன் சொன்னது மொட்டை கடிதாசு, ஆனா அக்கா எழுதுறது காதல் கடிதம். இந்த காதல் கடிதத்தை இன்னைக்கு படிக்கும் போது என்னென்ன நடக்க போன்னு எனக்கு தெரியல. அக்கா எப்பவுமே இப்படித்தான் ஆட்டத்தை புரிஞ்சிக்காம டிஃப்ரெண்டா ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அக்கா எப்பவுமே என்ன நினைப்பாங்கன்னா அக்கா வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா மூவ் பண்றதை நினைப்பாங்க. அந்த வகையில நேற்று நைட்டு கடிதத்துல ரொம்ப ஸ்மார்ட்டா ஒரு சில விஷயங்களை மூவ் பண்ணிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட்ல அந்த விஷயத்தை வச்சு ஃபன் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில பேருக்கான கடிதம் பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப டீப்பா ஒரு சில பேர் எழுதியிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத ஃபுல்லா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கான எபிசோட்ல அக்காவுக்கு ஒரு குறும்படம் வேற இருக்காங்க. என்ன ப்ரோ சொல்ற, பாருக்கு குறும்படமான்னு கேட்டீங்கன்னா எஸ், இன்னைக்கான எபிசோட்ல பாரு அவர்களுக்கு ஒரு தரமான குறும்படம் போடுறாங்க போல. அந்த குறும்படத்தை பார்த்தோன்னே வீட்டுக்குள்ள பல பேர் பயங்கரமான ரியாக்ஷன் கொடுத்திருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத நான் மொத்தமா சொல்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிந்த அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேத்துக்கான எபிசோட் லாஸ்ட்ல சேத்தன் என்ன சொல்லிட்டு போயிருப்பாரு, எப்பா வீட்டுக்குள்ள எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு மொட்டை கடிதாஸ் எழுதுங்க. மொட்டை கடிதாஸ்னு என்ன, பேர் போடாம எழுதுறது, ஓகேவா? அந்த மொட்டை கடிதாஸ்ல என்ன எழுதுவாங்க, யாருக்கிட்டயாச்சும் சொல்ல நினைக்கிற விஷயம் இல்ல யாருக்கிட்டயாச்சும் பிடிக்காத விஷயத்த அந்த கடிதாசுல ரொம்ப விவரமா எழுதி வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருமே ஓரளவு கரெக்டா தான் எழுதுறாங்க, ஓகேவா? ஏன்னா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் விக்கல் சுக்கரம்க்கு தரமான ஒரு கடிதாஸ் எழுதியிருக்காங்க. நம்ம வினோத் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம திவ்யாவுக்கு தரமான ஒரு கடிதாஸ் எழுதியிருக்காங்க. நம்ம அரோராவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு திவ்யாக்கு எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அரோரா பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கடிதாஸ் எழுதியிருக்காங்க. அடுத்து நம்ம ரம்யாவை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜேக்கு எழுதியிருக்காங்க. எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் நம்ம காமு மாமாக்கு எழுதியிருக்காங்க. பட் இங்க ஒரே ஒரு ஆள் மட்டும் அந்த கடிதாசை ரொம்ப டிஃபரெண்டா எழுதியிருக்காங்க. அதுதான் நம்ம அக்கா விஜே பாரு. விஜே பாருவை பொறுத்த வரைக்கும் அந்த கடிதாசை நம்ம காமு மாமாக்கு எழுதியிருக்காங்க, ஓகேவா? காமு மாமாக்கு எழுதியிருக்காங்க. பட் அந்த லெட்டர்ல எழுதியிருக்க விஷயங்களை பார்க்கும்போது எனக்கு சம சிரிப்பா இருக்கு. நான் அப்படியே படிக்கிறேன், பார்த்து நீங்களே என்ஜாய் பண்ணுங்க.
அன்பே காமு, எப்படி கைஸ்? அன்பே காமு, இப்போதெல்லாம் உன்னை அந்த அழகிய தாடி இல்லாம பார்க்கும்போது ஒரு மாதிரி நாராசமா இருக்கு. எப்படி? இப்போதெல்லாம் உன்னோட அந்த அழகிய தாடி இல்லாம உன்னை பார்க்கும்போது ஒரு மாதிரி நாராசமா இருக்கு. இருந்தாலும் எப்படி கைஸ்? இருந்தாலும் ஏனோ தெரியல உன்னோட குழந்தைத்தனம், உன்னோட நடவடிக்கை என்ன பிடிச்சி ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்கு. எப்படி? ஏனோ தெரியல, உன்னோட குழந்தைத்தனம், உன்னோட நடவடிக்கை எல்லாமே என்ன ஒரு மாதிரி பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கு. அதனால தான் உன்னை பார்க்கும்போது உன்னை தேடி வந்துகிட்டே இருக்கேன், உன்கிட்ட நெருங்கிக்கிட்டே இருக்கேன். என்னமோ தெரியல, உன்னை பார்க்க பார்க்க உன்கிட்ட வந்து அப்படியே உன்கிட்ட நெருங்கிக்கிட்டே இருக்கேன். அதனால ப்ளீஸ் என்னை விட்டு தள்ளி போகாத அப்படின்னு சொல்லிட்டு அக்கா ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க ப்ரோ. இல்ல எனக்கு புரியல, இது வந்து மொட்டை கடிதாசா இல்ல காதல் கடிதமா? இல்ல அண்ணன் எழுத சொன்னது யார் மேலேயாச்சும் இருக்க குறை நிறைகளை உங்க மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை எழுதி வச்சிருக்கீங்களே, என்ன கதை? இதை பார்க்கும்போது அந்த அன்பே காமுன்னு ஆரம்பிச்சாங்கல்ல, எனக்கு உடனே நம்ம ரஜினி சாருக்கான ஒரு படம் இருக்குல்ல, அண்ணாமலை நினைக்கிறேன், அண்ணாமலை ஏதோ ஒரு படத்துல ஒரு சீன் வரும் தெரியுமா? அன்பே நடுராத்திரி 12 மணிக்கு வீட்டுக்கு பின்னாடி இருக்க பூங்கா பக்கமா ஒதுங்கினா உனக்கு தீபாவளி பரிசு கொடுக்கன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதே மாதிரி அக்காக்கான கடிதத்தை அப்படியே ஒரு மாதிரி இமேஜின் பண்ணி பார்த்தேன். அன்பே காமு, நடுராத்திரி 2 மணிக்கு ஸ்மோக்கிங் ரூம் பக்கமா வந்தேன்னா உனக்கு தீபாவளி பரிசு வழங்குறேன்னு சொல்லி அக்கா எழுதுன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. எனக்கு சத்தியமா புரியல ப்ரோ, அக்காக்கு இந்த டாஸ்க் புரிஞ்சா இல்லையா? இல்ல எனக்கு புரியல, அக்காக்கு இந்த விஷயம் புரிஞ்சா இல்லையா? அது மட்டும் இல்லாம அக்கா கிட்ட நான் ஒண்ணு கேட்கணும், நீங்க தானே காமு வேணாம் வேணாம்னு சொல்றீங்க. எல்லா சாட்டர்டேலையும் இதே வேலையை வச்சிருக்காங்க ப்ரோ. எல்லா சாட்டர்டேலையுமே காலையிலே உட்காந்து காமு வேணான்னு சொல்றது, அப்புறம் சாட்டர்டே நைட்டு முடிஞ்சோடனே சண்டே காலையில போயிட்டு காமு நீ எனக்கு வேணும்னு சொல்றது, இதே வேலையை வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க. போன வாரம் என்னன்னா சாட்டர்டேல காலையில லைவ்ல உட்காந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு தூது அனுப்புனாங்க, அம்மா இதுக்கப்புறம் நான் காமு பக்கத்துல போக மாட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு காமு வேண்டான்னு சொல்லிட்டு. பட் நீங்களே பார்த்திருப்பீங்க, சண்டே உடனே போய் சேர்ந்துட்டாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் பாத்தீங்கன்னா நேத்து காலையில உட்காந்து சாண்ட்ரா கிட்ட, திவ்யா கிட்ட, பிரஜன் கிட்ட எல்லாம் காமு சரியில்லை, அவன் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கான், அவன் பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கல, அதனால எனக்கு அவன் வேண்டாம், இதுக்கப்புறம் அவன் பக்கத்துல நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு அக்கா பயங்கரமான டைலாக்லாம் விட்டாங்க. விட்டுட்டு நைட்டோட நைட்டா ஒரு கடிதாசு எழுதுற வாய்ப்பு கிடைச்சோன்னே அன்பே காமு, எப்படி அன்பே காமு அழகிய தாடி இல்லாம பார்க்கும்போது நாராசமா இருக்கான், இருந்தாலும் பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கானா. இது என்ன கடிதாசுன்னு கேட்கிறேன். இப்போ இந்த லெட்டரை வாசித்தோடனே யார் யாருக்கு எழுதியிருக்கா அப்படிங்கறத எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. இதுல என்ன மொட்டை கடிதாசு புரியவே இல்லை ப்ரோ. அக்கா என்ன ட்ரை பண்றாங்க அப்படிங்கிற எனக்கு சுத்தமா புரியல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கான எபிசோட் ஃபுல்லாகவே இந்த லெட்டர் டாபிக் வச்சு பயங்கர ஃபன் பண்றாங்க போல, செம ஃபன்னா போச்சுன்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கான ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். அடுத்ததான் இன்னைக்கான எபிசோட்ல நம்ம விஜே பாருக்கு ஒரு குறும்படம் போடுறாங்க போல. என்ன ப்ரோ குறும்படம் எனக்கு புரியல ப்ரோ. அப்படி என்ன ப்ரோ இந்த வாரம் பாரு தப்பு பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, பாரு தப்பு பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. இந்த டாஸ்க் நடந்துச்சுல, இந்த ஸ்கூல் டாஸ்க்கு, அந்த ஸ்கூல் டாஸ்க் அப்போ அவங்களுக்கு என்ன போர்ஷன் கொடுத்துருந்தாங்க, ஒரு வார்டன் கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த வார்டன் கேரக்டர் என்ன பண்ணணும், வீட்டுக்குள்ள சமைக்கணும். அப்படி சமைக்கும் போது அக்கா ஒரு தடவை ஒரு சம ஃபன் பண்ணியிருப்பாங்க.
ஏதோ ஒரு குருமா வச்சுட்டு இருப்பாங்க, ஓகேவா? அந்த குருமா கட்டியா இல்லையா ஏதோ ஒண்ணுன்னு சொல்லிட்டு குருமா தண்ணியா இருக்குன்னா ஏதோ ஒண்ணுக்கு மைதா மாவை தூக்கி தட்டியிருப்பாங்க. மைதா மாவா இல்ல கோதுமை மாவா ஏதோ ஒரு மாவை தூக்கி தட்டி அந்த மாவை தட்டி அந்த குழம்பை கிண்டி ஒரு மாதிரி செஞ்சிருப்பாங்க, ஓகேவா? அந்த விஷயத்தை ஆக்சுவலாக யாருக்கிட்டையுமே சொல்ல, எனக்கு தெரிஞ்ச அமித்துக்கு மட்டும் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை தான் சர்வ் பண்ணாங்க, அதான் எல்லாருமே சாப்பிட்டாங்க. அந்த விஷயத்த குறும்படமா போடுறாங்க போல. அந்த விஷயத்த குறும்படமா போட்டு ஒரு மாதிரி ஃபன் பண்றாங்க போல. என்ன விஷயத்த ட்ரை பண்றாங்கன்னு தெரியுதா? லாஸ்ட் சீசன்ல சௌந்தர்யா அவர்கள் ஒரு தடவை சமைச்சிருப்பாங்க. அப்ப அந்த விஷயம் உண்மையாவே வீட்டுக்குள்ள ஃபன்னா இருந்திருக்கும். உண்மையாவே வீட்டுக்குள்ள எல்லாரும் எடுத்து பேசியிருப்பாங்க, நல்லா இருந்துச்சு. அந்த விஷயத்த இப்ப ஆர்டிஃபிஷியலா ட்ரை பண்றாங்க, வேற ஒண்ணும் இல்லை. அந்த விஷயத்த ஆர்டிஃபிஷியலா இவங்களே குறும்படம் போட்டு ஒரு ஃபன்னான கண்டென்ட் மாதிரி காமிச்சு வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையுமே பார் ஒரு ஃபன்னான கேரக்டர்னு சொல்லி காமிக்கிறாங்க போல. எனக்கு புரியவே இல்லை. கேவலமா இல்லையா பிக் பாஸ் டீம்? வீட்டுக்குள்ள எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, எவ்வளவோ கண்டென்ட் இருக்கு. அந்த கண்டென்ட்டுக்கெல்லாம் குறும்படத்தை போட்டு அடிப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேவையே இல்லாத கண்டென்ட், ஒரு குருமால கொஞ்சோண்டு கோதுமை மாவா மைதா மாவா என்னத்தையோ போட்டதுக்கு அதை குறும்படமா போட்டு வீட்டுக்குள்ள ஃபன் பண்றீங்க தெரியுமா? ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு போங்க, வேற லெவல்ல பண்றீங்க. அந்த வகையில குறும்படத்தை போட்டு ஃபன் பண்றாங்க போல. அதுக்கப்புறம் அந்த லெட்டர் டாபிக்கை வச்சு வீட்டுக்குள்ள பார்வையும் நம்ம காமு மாமா வச்சு பயங்கரமான ஃபன் போயிருக்கும் போல. வேற லெவல்ல ஃபன் பண்ணதா கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாம வேற யார் லெட்டர் எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேற்று ஒரு சில பேருக்கான லெட்டரை மட்டும் தான் காமிச்சாங்க. அதுல சாண்ட்ரா அவர்களுக்கான லெட்டர் உண்மையாவே எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா அதுதான் கரெக்டான மொட்டை கடிதாசி. ஏன்னா மொட்டை கடிதாசுன்னு அப்படிதான் இருக்கணும். யாருக்கிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்லிடணும். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா அவர்கள் ரொம்ப தெளிவா பண்ணியிருந்தாங்க. சாண்ட்ரா வந்து விக்ரமுக்கு அந்த லெட்டர் எழுதியிருந்தாங்க. விக்ரம்க்கு என்ன எழுதியிருக்காங்கன்னா, விக்ரம் நீ வந்து காமெடி நினைச்சு பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் சென்ஸே இல்லை, சென்ஸே இல்லாம காமெடி பண்ணிட்டு இருக்க. நீ வந்து காமெடிங்க பேர்ல பல பேரை ஹர்ட் பண்ணிட்டு இருக்க, நிறைய விஷயங்கள் பண்ற, வன்மத்தை வந்து காமெடிங்க பேர்ல தூவிட்டு போயிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாம உன்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே அந்த காமெடிங்க பேர்ல நீ ஒரு சில விஷயங்கள் பண்ணுவ, அது வந்து எனக்கு உண்மையாவே பிடிச்சிருக்கு உன்கிட்ட. அது மட்டும் இல்லாம நீ ஆடுற பெல்லி டான்ஸு, நீ போடுற அந்த மூன் வாக்கு, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சாண்ட்ரா ஒரு மாதிரி ப்ரூட்டலா அட்டாக் பண்ணிருக்காங்க, போட்டு கதற விட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு அந்த லெட்டரை படிக்கும் போது விக்ரம் செதறிடுவாப்ல. விக்ரம் அந்த ஒரு லெட்டரை வச்சு இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக ஓட்டினாலும் ஓட்டுவார். கண்டிப்பாக அந்த ஒரு லெட்டரை வச்சு கதறிட்டு இருப்பார். வேணா பாருங்க. பட் மோஸ்ட்லி கண்டுபிடிச்சிருவான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அவர் கண்டுபிடிக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா ரொம்ப ஈஸியாக கெஸ் பண்ணிடுவார் ப்ரோ யார் எழுதியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த பெல்லி டான்ஸ் இந்த வேர்டு எல்லாமே இவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க, ஓகே? வேறு சாண்ட்ரா தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த லெட்டரை வாசித்த உடனே டப்புன்னு கண்டுபிடிச்சிருவான் விக்ரம் வந்து சொல்லிடுவான் இந்த லெட்டர் வந்து சாண்ட்ரா தான் எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இன்னைக்கான எபிசோட் கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, அந்த லெட்டரை பார்த்தோன்னே உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு? ஏன்னா அக்கா தான் நேற்று காலையில சொன்னாங்க, இதுக்கப்புறம் காமு கூட பேச மாட்டேன், காமு வேண்டான்னு சொல்லிட்டு. அண்ட் அக்காவே பல இடங்கள்ல சொல்றாங்க, அவன் தள்ளி போனா போயிட்டு போறேன், எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு. அண்ட் அக்காவே லெட்டர் எழுத வாய்ப்பு கிடைச்சோன்னே தள்ளி போகாத தள்ளி போகாத என் பக்கத்திலே இருன்னு சொல்லி எழுதிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்கிட்டு போய் சொல்லி முட்டேன்னு எனக்கு தெரியல. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.